வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. புள்ளிலைன் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அடுத்த புழல் ஒன்றியம் புள்ளிலைன் ஊராட்சி ஆர்பி கோத்தி ஜெயின் மகளிர் கல்லூரியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மாதவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் தலைமையேற்று முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, பல்வேறு துறை சார்ந்த பயனாளிகளுக்கு சான்றிதழ்களையும், கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்பகால பரிசு பெட்டகங்களை வழங்கி பெண்களுக்கு திமுக அரசு செய்து வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். இதில் திருவள்ளூர் மாவட்ட சுகாதார அலுவலர் பிரியாராஜ், புழல் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் மதுமதி ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினர். புழல் ஒன்றிய திமுக பொறுப்பாளர் ச. அற்புதராஜ், மாவட்ட பிரதிநிதி ரமேஷ், ஆர்பி கோத்தி ஜெயின் மகளிர் கல்லூரி முதல்வர் மு. மகாலட்சுமி, துணை முதல்வர் கீதா அரசு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த மருத்துவ முகாமில் புழல் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் லட்சுமண சிங், சுகாதார ஆய்வாளர் சுகுமார் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் தலைசிறந்த அரசு மருத்துவர்களால் மருத்துவம் பார்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பரிந்துரை செய்யப்பட்டும் பொதுமக்களுக்கு இலவசமாக மருந்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இதில் செங்குன்றம் சுற்று வட்டார பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பயனடைந்தனர்.